அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அல்லது முழு சுதந்திரம் பெற்ற ஆளுமை பெற்ற பாலஸ்தீனை நோக்கி ஒரு பெரும் பயணம். அதற்கு அதில் பல கட்டங்கள். இன்றைக்கு நான்கு அழைத்து செல்லப்பட்டவர்களை, அத்தனையும் பெண்கள் போராளிகள், அதாவது ஹமாஸ் விடுதலை செய்ய வேண்டும். நூற்றி இருபது இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த மக்களை இஸ்ரேல் வெளியிட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் இதுவரைக்கும் எந்த தங்கு தடையும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தான் யார் யாரை விடுவார்கள் என்ற லிஸ்ட்டை கொடுத்துட்டேன். கடைசி நேரத்தில் ஹமாஸ் நாங்கள் விட வேண்டிய போராளிகள், நாங்கள் விட வேண்டிய இஸ்ரேலிய சிறையில் இருப்பவர்கள் பற்றிய சில மாற்றமான ஒரு லிஸ்ட்டை கொடுத்தது. அதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து நேற்று அல்-அக்ஸா பள்ளிவாசலில் ஐம்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து, வழக்கமான கெடுபிடிகள் வழக்கமாக அவர்கள் அதை மீறுவதும் தொழுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஒரு பதட்டத்திலும் பீதியிலும் இருக்கிறது. ஜெருசலத்தை பொறுத்த வரைக்கும் ஜெருசலத்தை நோக்கி அல் அஸ்கா மார்ச் என்று ஈரான் அறிவித்ததை தொடர்ந்து பல நாடுகள் அதில் பங்கேற்று ஜெருசலத்தை மீட்பது பற்றி பேசி வருகின்றன. அதே நேரத்தில் நாம் எதிர்பார்க்காத அளவில் முப்பதாயிரம் போராட்டங்கள் இந்த நானூற்றி எழுபது நாட்களாகவும் ஐரோப்பாவில் மட்டும் நடந்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடைய ஒரே கோஷம் ஃப்ரீ பாலஸ்தீன். இப்பொழுது பெரிய கீதமாக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த முப்பதாயிரம் போராட்டத்தினும் மைய கருத்து பாலஸ்தீனை விடுதலை செய் என்பதுதான். ஆக ஒரு முழுமை பெற்ற பாலஸ்தீன் கிடைக்கும் என்பது திண்ணம். இதனிடையே இஸ்ரேல் எல்லா கைதிகளும் கைவரப்பட்டவுடன், அழைத்து செல்லப்பட்டவர்களும் கைவரப்பட்டவுடன் ஒரு தாக்குதலை, ஒரு போரை மீண்டும் காசாவில் தொடங்கலாம் என்று எண்ணி இருந்தது. அது நேற்று தவிடுபொடியாகிவிட்டது. ஆங்கில ஊடகங்களெல்லாம் இந்த ஏழு நாட்களில் ப பதினையாயிரம் போராளிகளை ஹமாஸ் இணைத்திருக்கிறது, அதில் சேர்ந்திருக்கிறார்கள், பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவித்திருக்கிறது. ஒரு பத்தாயிரம் பேரை படைக்கு இழுப்பதற்கு இஸ்ரேல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இங்கே ஒரு ஐம்பதாயிரம் பேர், ஒரு பதினையாயிரம் பேர் சேர்ந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு தந்திருக்கிறது.
அடுத்து இன்றைக்கு நடக்கின்ற அந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரம் எப்படி முடிகிறது என்பதை நாம் நாளைதான் அறிந்து தெளிந்து உங்களுக்கு சொல்ல மு சொல்ல முடியும். லெபனானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் நாளை பின்வாங்க வேண்டும், எல்லா இடங்களிலும் இருந்து பின்வாங்கி ஓட வேண்டும், ஆனால் முடியாது என்று சொல்லியிருக்கிறது. ஒரு அறுபது நாளைக்கு இந்த விட்ராவல் பிளானை முதல்ல ஒரு அறுபது நாள் கொடுத்தாச்சு அந்த எக்ரிமெண்ட்லேயே. நமது கணக்குப்படி அதை ஒத்திருக்கக்கூடாது, இம்மீடியட்டாக உடனேயே போக வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும். அது நாளையோடு இருபத்தாறு ஜனவரியோடு முடிகிறது. ஆனால் நான் போக மாட்டோம், எங்களுக்கு ஒரு மாதம் நீட்டிப்பு வேண்டும், நீட்சி வேண்டும் என்று அமெரிக்காவை கேட்டது. பைடன் முடியாது என்று, ட்ரம்ப் முடியாது என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது நாங்கள் போகவே மாட்டோம், என்ன வந்தாலும் சரி என்று அறிவித்திருக்கிறது. அதுக்கு பதிலாக ஹிஸ்புல்லா தொண்ணூத்தையாயிரம் பேர் நாங்கள் தயாராக இருக்கிறோம் இஸ்ரேலை அங்கிருந்து அகற்றுவதற்கு, லெபனானுடைய எல்லைப்புறங்களிலே இருந்து அகற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். அது நாளை தான் சொன்னபடி பின்வாங்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் களத்தில் இறங்குவோம் என்று அறிவித்திருக்கிறது. அதனால் ஒரு யுத்தம் மீண்டும் அதில் தொடங்கலாம். அது போர் நிறுத்த ஒப்பந்தங்களோடு, காசாவில் நடந்த போர் ஒப்பந்தத்தோடு சம்பந்தப்படாது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது இஸ்ரேலுடைய மிகப்பெரிய பிரச்சனை, பின்னாடி பின்னால் அது அறிவித்த மிகப்பெரிய லட்சியம், நார்தன் காசாவிலிருந்து டெல்லவீவை நோக்கி இதர இடங்களை நோக்கியும் புலம்பெயர்ந்தவர்கள், அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தாங்க முடியாமல் நார்தன் இஸ்ரேலில் இருந்து வெளியே வந்த நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட refugees from the northern Israel, Israel வடக்கு இஸ்ரேலில் உள்ள அகதிகள் என்று அறியப்பட்ட அல்லது யூத மீடியாக்களாலும் யூதர்களாலும் அழைக்கப்பட்ட அந்த மக்களை திரும்ப கொண்டு அதே நார்தன் காசாவில், நார்தன் இஸ்ரேலில் குடியமர்த்துவது அதற்கு மிகப்பெரிய சங்கடமாக போய்விட்டது. இப்பொழுது மார்ச் மாசத்திலிருந்து வரக்கூடிய மார்ச் மாசத்திற்கு பிறகு நீங்கள் அங்கே செல்லுங்கள் என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. பணம் தருகிறோம் என்று சொல்லுகிறது, சம்பளம் தருகிறோம் என்று சொல்லுகிறது, உங்களுக்கு என்னென்ன இழப்புகளை எல்லாம் சரிகட்ட வேண்டுமோ அதையெல்லாம் தருகிறோம் என்று சொல்லுகிறது. ஆனால் அந்த மக்கள் போவதற்கு தயாராக இல்லை. அடுத்தது ட்ரம்ப் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார் தன்னுடைய ஆட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய மனநிலையில். ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எதையும் நாங்கள் தாக்கப் போவதில்லை, ஆனால் ஈரானோடு நாங்கள் எல்லா விவகாரத்தையும் பேசி தீர்த்து விடுவோம், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஈரானில் ஒரு பேச்சுவார்த்தை மூலம் அங்கே உள்ள அணு ஆயுத தயாரிப்புகளை குறைக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இஸ்ரேல் எதிர்பார்த்த மாதிரி ஈரானை தாக்கிவிட்டு சிக்கலில் சிக்கிக்கொள்ள இப்பொழுது அமெரிக்கா தயாராக இல்லை.
உலகெங்கும் இருந்து மக்களெல்லாம் காசாவுக்கு எப்படி உதவி செய்வது என பேசிக் கொண்டிருக்கின்ற போது சவுதி அரேபியா ஒரு அறுநூறு பில்லியன் டாலரை அமெரிக்காவில் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவதாக, முதலீடு செய்வதாக அறிவித்திருக்கிறது. காசாவுக்காக அது எதையும் அறிவித்ததாக தெரியவில்லை. ஆனால் யூதர்களோடு சுமூக உறவு வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எங்களுக்கு தனி பாலஸ்தீனை வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டதை தவிர, அடுத்து நேற்று வரைக்கும் காசாவில் ரெண்டு லட்சம் டென்ஸ், அதாவது அந்த மக்களுக்கு இப்போ வீடு இல்லை, வெறும் வெட்டாந்தரை தான் கிடைக்கும். அதை ஸ்காட்ச்டு எர்த் பாலிசின்னு சொல்லாங்க. நீங்கள் போங்க, உங்களுக்கு அங்கே எதுவுமே இருக்காது. ஏன்னா நாளையிலிருந்து ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட், காசாவில் வாழக்கூடிய மக்கள் எந்த பகுதியிலும் போய் குடியிருக்கலாம் என்பது செயலில் வருகிறது. அதற்காக ரெண்டு லட்சம் முகாம்களுக்கு தேவையானவையும் அறுபதாயிரம் கேன்வாசுகளும் காசாவுக்குள்ளால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னும் அவங்க டென்ட்டில் தான் வாழணுங்கிறது தான், சின்ன சின்ன கூடாரங்களில் வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலை. அதை அத்தனையும் பொறுத்து கொண்டு இந்தோனேசியாவுக்கு போறீர்களா என்று கேட்டால் முடியாது, நாங்கள் இங்கே தான் இருப்போம், இந்த பூமியை மீட்போம் என்று அவர்கள் காட்டிய பொறுமை உலகை அதிர வைத்தது. இப்பொழுதும் அவர்கள் தொடர்ந்து சில சிக்கல்களை தான் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்து ஜெனின் அல்லது மேற்கரையை வந்தால் மேற்கரையில் முழு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. காசாவில் என்னமெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் மேற்கரையில் நடக்கிறது. முதலில் இஸ்ரேலுடைய பங்கில் ஜெனினில் உள்ள அகதிகள் முகாம்களை, அது முகாம்களில் இருந்த கட்டடங்களை இடிப்பதை தொடர்ந்து நடத்தி வருகிறது. ஆனால் நேற்று அல்குஸ் பிரிகேட்ஸுடைய போராளிகள் இஸ்ரேலுடைய புல்டோசர் நாலு நான்கு என்றவற்றை அழித்திருக்கிறார்கள். அவர்களுடைய இஸ்ரேலுடைய இராணுவம் வந்த மூன்று வாகனங்களை அழித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு அறுபது இஸ்ரேல இஸ்ரேலர்கள் அங்கே இஸ்ரேல் படைப்பிரி படையினர் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் தன்னுடைய பங்கில் ஜெனினில் ரெண்டு போராளிகளை ஷஹீதாக்கி இருக்கிறது. அந்த தகவலையும் அல் குத்ஸே வெளியிட்டிருக்கிறது. அடுத்தது அறுபது பேரை இழந்த அந்த வேகத்தில் ஜெனினை நோக்கி ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த படைகளுக்கு பகரமான படைகளை உடனேயே கொண்டு வந்திருக்கிறது. அதையும் தாக்கியிருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ரெண்டாவது நடந்தது ஆம்புஷ் என்று சொல்லப்படுகிறது. முதலில் அவர்கள் ஜெனினில், அதாவது அல்குஸ் ஜெனினில் தாக்கிய அந்த தாக்குதலில் இறந்தவர்களுக்கு, காயம்பட்டவர்களுக்கும் இஸ்ரேல் உடனேயே இன்னொரு படைப்பிரிவை அனுப்பும் என்பதை எதிர்பார்த்திருந்தார்கள். வந்தார்கள், இவர்கள் அவர்களை கொன்றார்கள். அடுத்தது நெபுலஸில் நேற்று ஜும்மா தொழுதுட்டு வந்தவங்களை பிரச்சனை பண்ணியிருக்காங்க. போராளிகளுக்கும் அவர்களுக்கும் இடையில் நடந்த சண்டையில் இஸ்ரேல் இஸ்ரேல் இராணுவத்தையும் போலீஸையும் பொதுமக்களும் போராளிகளுமாக சேர்ந்து அடித்து விரட்டி இருக்கிறார்கள். ஜெனின்ல இஸ்ரேலுடைய அட்டூழியங்களை படம் எடுத்து கொண்டிருந்த ஜேர்னலிஸ்ட் முகமது அல் அத்தாஸ் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் இரநூத்தி பத்துக்கு மேற்பட்டவர்களை ஷஹீதாகிவிட்டார்கள். இப்பொழுது ஜெனினிலும் கைதுகள் தொடங்கி இருக்கின்றன. ஆக இப்போ ஜெனின் தான் எப்படி ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் கான்யூனிஸ், ஐப்ரோ பைத் லாஹியா, ஐப்ரோ ரஃபா என்று பிரிந்து என்று ஐப்ரோ நெட்சாரிம் என்றெல்லாம் வந்தார்களோ அதே போல பைத் ஹானூன் என்றெல்லாம் வந்தார்களோ அதே போல இப்பொழுது மேற்கரையில் இறங்கி இருக்கிறார்கள். போராளிகள் சரியாகவே தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு பெரிய நன்மை போராளிகளுக்கு இருக்கிறது. காசாவை விடுவித்த போது வெஸ்ட் பேங்க் என்ற மேற்கரையும் அவர்கள் விடுவித்து விட்டால் ஜெருசலம் மட்டும்தான் பாக்கி. அதில் ஜெருசலத்தையும் சேர்த்து கொள்ளலாம். விடுத்து விட்டால் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் இந்த பூமியில் எங்கே வருங்கிற கேள்வி இல்லாமல் போய்விடும். இணைந்திருப்போம், இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.